ரமா சப்தத்துல உங்க யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல டவுட் எதுவும் இல்ல, இதனுடைய அர்த்தம் என்னன்றது தெரியாம படிச்சுட்டு இருக்க மாதிரி தோன்றது, அர்த்தம் தெரியணும் இல்ல அர்த்தம் கூட
ஆமா, அர்த்தம் தெரியாமயே ம- அப்படியே மனப்பாடம் பண்ணிடலாம். பட் அது எப்படி அர்த்தம் பண்ணிட்டு பிரயோகம் பண்ணணுங்கிறது தெரியல.
தெரியல. Very good, very good. சரி, இப்போ இந்த ரமா சப்தத்துக்கு அர்த்தம் தெரியணும்னா என்ன தெரியணும் நமக்கு? யாரால சொல்ல முடியும்? ரமா சப்தத்துக்கு அர்த்தம் தெரியணும். ரமா சப்தத்துக்கு அர்த்தம் சொல்லணும்னா என்ன தெரிஞ்சிருந்தா அர்த்தம் சொல்ல முடியும்? ரமா சப்தத்துக்கு அர்த்தம்
அஹ் விபக்தியில தமிழ் மீனிங் என்ன அப்படிங்கறது, வச்சனம், எந்த வச்சனம்?
அப்போ Very good. அப்போ நமக்கு வந்து ஒரு சப்தத்தினுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளே அந்த அர்த்தத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா, நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிரதமா விபக்தியிலேருந்து ஆரம்பிச்சு சப்தமி விபக்தி வரைக்கும் அந்த விபக்திக்கு என்ன அர்த்தம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அந்த விபக்திகளுக்கு என்ன அர்த்தம் யாரால சொல்ல முடியும்? ஆஹ் பிரதமா விபக்திக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியும், நான் நொற்று பண்ணிட்டேன், மெமரி பண்ணியாச்சு. த்வித்தியா விபக்திக்கு என்ன எனக்குனால சொல்ல முடியும்? திருத்தியா விபக்திக்கு சொல்ல முடியும். யாரால சொல்ல முடியும்?
நான் சொல்லட்டா மகோதயா?
யாருமா?
சாரதா ஐயப்பன்.
ஆஹ் சொல்லுங்களேன் சாரதாமா, சொல்லுங்களேன் பாக்கலாம்.
பிரதம விபக்தி அஹ் தமிழ்ல தமிழ்ல ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷ்ல எப்படிங்கறது சொல்றேன் மகோதயா.
நீங்க ஆஹ் நீங்க தமிழ்ல சொல்லிடுங்க போதும்.
ஆஹ் சரி மகோதயா. பிரதம விபக்தி பிரதம விபக்தி தமிழ்ல பெயர், பெயரை குறிக்கிறது. ராமா, சீதா அப்படின்னு கூப்பிடுற பெயரை குறிக்கிறது.
ஆமா,
திருத்தி த்விதீயா விபக்தி அஹ் ஐ குறித்து அஹ் அப்படிங்கிறது ஒரு பொருள், பொருளை குறி குறிக்கிறது. ஐ குறித்து.
பொருளை மட்டும் இல்ல, பொருளை மட்டும் இல்ல, அது அது பர்சனையும் குறிக்கும்.
ஆஹ் பர்சன், அதாவது ஆப்ஜெக்டா ஆப்ஜெக்டாங்கிறது சொல்ல வந்த மகோதயா. அது எப்படி தமிழ்ல சொல்றதுன்னு தெரியல, அதனால பொருள்ன்ட்டு.
அதாவது அதனுடைய ஒரு மீனிங் வந்து ஆப்ஜெக்ட் அப்படின்றத நம்ம எடுத்துட்டாலும் அது எல்லாத்துக்குமே உண்டு. அது ஒரு பெயருக்கும் உண்டு, ஒரு மனுஷனுக்கும் உண்டு. இப்போ ராமனை, கிருஷ்ணனை, கொடியை, மரத்தை, எல்லாத்துலயுமே அந்த ஐயன்றதை நம்ம சேர்த்து போடுவோமா இல்லையா?
ஆமா.
ஆஹ் அடுத்தது
ம்.
திருத்தியா விபக்தி அஹ் அத வந்து எப்படி சொல்லலாம்னா ஆள், ஓடு, உடன். இவரால், ராமரால், ராமரோடு, ராமனுடன் அப்படின்னு சொல்றது.
ம்
அஹ் சதுர்த்தி சதுர்த்தி விபக்தி ஆக பொருட்டு, அஹ் ராமனுக்காக, ராமனை பொருட்டு அப்படிங்கிறது.
ம்
நெக்ஸ்ட் பஞ்சமி விபக்தி அஹ் இருந்து, அஹ் காட்டிலும்.
ஆ.
ஆஹ் ஷஷ்டி விபக்தி ஆஹ் இக்கு உடைய, இக்கு ஆஹ் இக்கு அப்படின்னா யாரோடது.
ம்.
அதாவது இப்போ ஒரு சில இடத்துல எல்லாம் நம்ம இங்கிலீஷ்ல அப்பாஸ்ட்ரபி எஸ் போட்டு எழுதுவோம், ராமா சீதாஸ் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
அந்த மீனிங் அவ அவரோடது, அவருக்கு அப்படிங்கிற மாதிரி மீனிங்.
ம்.
சப்தமி விபக்தி ஆஹ் இல் இடத்தில் கண், அவர் அவர் அவர்கிட்ட இருந்து, ஆஹ் எங்க இருந்து அப்படிங்கிற கேள்விக்கு இந்த பொருள் வரும்.
ம். ம்.
ஆஹ் அவரு அவர்கிட்ட இருந்து, அவரிடத்தில், ஆஹ் ராமரிடத்தில், அந்த மாதிரி மீனிங்.
ம். ம்.
சம்போதன பிரதம விபக்தி பிரதம விபக்தி மாதிரியே தான், ஆனா விழி வேற்றுமை. இங்க இங்க வந்து ஓ ராமா அப்படி கூப்பிடுறது, இங்க ஹே ராமா.
ம்.
ஆஹ் அதே பிரதம விபக்தியே ஆஹ் இது இல்லாம ஃபர்ஸ்ட் இதுக்கு விசர்க்கம் இல்லாம நம்ம அப்படியே சொல்றது, அதே பிரதம விபக்தி தான்.
ம். Very good, very good, very good. நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ், வெரி குட்.
தன்யவாதம்.
தன்யோஸ்மி. இப்போ சித்தரஞ்சன் அம்மா ஒரு கேள்வி கேட்ட, இதனுடைய அர்த்தம் வந்து நாங்க தெரிஞ்சுக்கிறது.
ஆ சொல்லுங்க.
இப்போ ஆஹ், ஆஹ், சாரதா ஐயப்பன் அம்மா சொன்னா இல்லையாமா,
ஆ.
அது மாதிரி அந்த அர்த்தத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே நொற்று பண்ணிடணுமா.
ம். ம்.
அதை அப்படியே என்ன பண்ணணுமா?
நோட்டு பண்ணி பை ஹார்ட் பண்ணுங்க.
நொற்று பண்ணணும், பை ஹார்ட் பண்ணணும்.
ஆ.
சரியா? அதை பை ஹார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஓரளவுக்கு இந்த கான்செப்ட் எல்லாமே ஓரளவுக்கு புரிஞ்சிருமா.
ம். ம்.
சரியா?
புரிஞ்சு சரி.
ஆமா. இப்போ இதனுடைய இங்கிலீஷ் மீனிங் என்னன்றத வந்து யார் சொல்ல போறா?
ம்.
இங்கிலீஷ்ல இதே மாதிரியே சொல்லி கொடுத்தது யார் சொல்ல போறா?
நான் ட்ரை பண்றேன் சுவாமி.
ஆ, ட்ரை பண்ணுங்கண்ணா.
முதல்ல பிரதமா விபக்திங்கிறது வந்து பெயரை குறிக்கிறது. பெயர் பெயரை பத்தி சொல்லணும்னா ராமஹா ராமா இந்த மாதிரி.
ஆமா. ம்.
த்விதியா விபக்தி வந்து அபவுட், இப்போ ஒரு ஆப்ஜெக்டையோ ஒரு பர்சனையோ டிஸ்கிரைப் பண்றக்கூடிய பண்ணக்கூடிய பண்ணணும்னாக்க த்விதியா விபக்தி யூஸ் பண்ணணும்.
ஆமா. ஆமா. ம்.
திருத்தியா விபக்தி வந்து by Rama, for example Rama சப்தம் எடுத்துட்டோம்னா பை ராமா, வித் ராமா
ம். ம். ம்.
அப்படிங்கிறதுக்கு.
ம். ம்.
சதுர்த்தி விபக்தி எப்போ யூஸ் பண்ணணும்னா ஃபார்ங்கிற வார்த்தைக்கு பொருளுக்கு யூஸ் பண்ணணும்.
ம். Very good.
பஞ்சமி விபக்தி வந்து from Rama or from or than கம்பேரிட்டிவாக கூட யூஸ் பண்ணலாம்.
Then ம். Very good. ம்.
ஷஷ்டி விபக்தி வந்து of or somebody's or some persons அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணணும்.
ம். ம். கரெக்ட்.
சப்தமி விபக்தி வந்து இன் ஆர் ஆன் ங்கிற இதுக்கு டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும்.
ம். Very good, very good, very good. சம்போதன பிரதமா.
கூப்பிடுறதுக்கு ஏ ஹே ரா ஹே ஹே ராமா ஹே அப்படிங்கிறது கூப்பிடுறதுக்கு.
Very good, very good, very good. நல்லா சொன்னீங்கண்ணா.